மடானி அரசு ஆட்சியில் உள்ள வரையில் இந்நாட்டில் ஒரு தமிழ் பள்ளியும் மூடப்படாது என்று கல்வி அமைச்சர் ஃபத்ரினா சிடேக் நம்பிக்கை தெரிவித்தார். இந்நாட்டில் வெர்னாக்குலர் பள்ளிகள் இயங்குவதற்கு கல்வி சட்டம் முழு உரிமையையும் அளித்துள்ளது என்று அவர் சுட்டிக்காட்டினார். எனவே கல்வி சட்டத்தின் அடிப்படையில் நமது நாட்டில் உள்ள தமிழ் பள்ளிகளின் நிலைத்தன்மையை உறுதி செய்ய, பள்ளியை பாதுகாக்க மடானி அரசாங்கம் ஒருபோதும் மறவாது என்று அவர் மேலும் தெரிவித்தார். தலைநகர் விவேகானந்தா தமிழ் பள்ளியில் நடைபெற்ற கூட்டரசு பிரதேச சிலாங்கூர் மாநிலங்களின் பள்ளிகளுக்கு திறன் பலகை அளிக்கும் அறிமுக நிகழ்வில் கலந்து கொண்ட பிறகு அவர் இதனை தெரிவித்தார். இந்நிகழ்ச்சி நண்பகல் ஒரு மணிக்கு தொடங்கி மாலை மூன்று மணி அளவில் முடிவுற்றது. இந்நிகழ்ச்சியில் கல்வி அமைச்சருடன் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் கூட்டுறவுத்துறை துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன், கல்வி துணை அமைச்சர் ஓங் காவோ, நாட்டு திடக்கல்வி அறக்கட்டளையின் தலைமை செயல்முறை அதிகாரி முகமது ராசி ஜாஃபார், கூட்டரசு பிரதேச கல்வி இயக்குனர், கல்வி அமைச்சின் அதிகாரிகள், கோலாலம்பூர் கூட்டரசு பிரதேச தலைமை ஆசிரியர்கள், பள்ளி நிர்வாக உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து சிறப்பித்தனர்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.